அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இல்லைங்க நீங்கள் நம்பியே ஆகணும் ஓகே உங்களுக்காக நம்புகிறேங்க என்னோட நம்பர் நோட் பண்ணிக்கங்க உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க சிக்கிடுச்சுய்யா சிக்கிடுச்சு ஃபோன் நம்பரை பதிவு பண்ணிக்கிட்டேங்க ஐயோ எனக்கு ஒரு ஃபோன் வருது கொஞ்சம் இருங்க ஏங்க பதிடுறீங்க அது வேறு யாரும் இல்லைங்க நான் தாங்க பண்ணினேன் ஆஹா கொடுத்ததுமே பயமுள்ள ஃபோன் பண்ணிடுச்சு ஐயா என்ன ஃபாஸ்ட்டாக இருக்காங்க பொண்ணுங்க மேட்ரில் என்னங்க நீங்கள் நீங்கள் ஃபோன் பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல தெரியுமா ஆனால் நீங்கள் ஃபோன் பண்ணிட்டீங்க பரவாயில்லைங்க உங்களுக்கு தேங்க்ஸ் ஆஹா இவ பம்முறாளா இல்லை பல்ல காட்டுறாளே தெரியலையா என்ன நடக்குது இங்க என்னங்க நம்பர் கொடுத்தவுடனே ஃபோன் பண்ணுறீங்க ஏதாவது தேவைப்படுதா ஆஹா இன்னைக்கு யார் மூஞ்சில் முழித்தான்னு தெரியலையா யார் மூஞ்சல வழக்கமாக எய்த்தை விட்டு நாய் சத்தம் தான் காதலை கேட்கும் ஒருவேளை அந்த நாயை பார்த்துருப்பானோ பார்த்தாலும் பார்த்துருப்பான் அதுதான் நாய் கடிச்சு இப்போ ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கான் நாய்க்கு நாய் யோகம் அதெல்லாம் இல்லைங்க ஃபோனில் உங்கள் வாய்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்கலாங்கிற ஒரு ஆசை என்னங்க நீங்கள் நான் தான் நேரிலேயே இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கணும் அப்புறம் என்ன ஃபோனில் கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க அது வந்துங்க என்ன தான் தினமும் வீட்டில் சாப்பிட்டாலும் ஒரு நாளைக்கு ஹோட்டல்ல சாப்பிடணும்னு ஒரு ஆசை வர்றது இல்லையா அது மாதிரி தாங்க ஆஹா ரெண்டும் சேர்ந்து ஆஸ்பத்திரிக்கு நடுவில் உக்காந்துட்டு நம்ம நடுவு மண்டையை காய விடுதையா நான் வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் எவ்வளோ நேரம் வேணுமானும் என் குரலை கேட்டுக்கிட்டே இருங்க ஆஹா இவ குரலை கேட்டுக்கிட்டே இருக்கிறதுக்கு இவன் என்ன சூரியன் எஃப்எம்மா சரிங்க நான் கிளம்புறேன் நீங்கள் பத்திரமா வீடு போய் சேருங்க ஏங்க ஆட்டோ வேண்டாங்களா ஓ போகலாமே டே சிவா அதான் பைக் இருக்கடா அப்புறம் எதுக்கடா ஆட்டோ அப்பன்னா நீங்கள் ரெண்டு பேரும் பைக்கிலேயே போங்க இவரை பத்திரமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க நான் கிளம்புறேன் என்ன அது அந்த பொண்ணு பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கு இவன் வச்சு கண்ணு வாங்காமல் அவளையே பார்த்துக்கிட்டு இருக்கான் டேய் சிவா என்னை பாருறா எப்பா ஏண்டா சிவா இப்படி அடிக்கிற ஏப்ளை ஆட்டோவில் போகிறது பொறுக்காமல் ஏண்டா பைக்கை கொண்டு வந்து இடையில் பைக் பைக்காடாது என்ன நாய் கடித்த பைக்கிடாது அந்த பைக்கால் தாண்டா உனக்கு இவ்வளோ அதிர்ஷ்டமாக அடிச்சிருக்கு அந்த நாய் கடிக்கலனா யோசிச்சு பாரு இந்நேரம் ரெண்டு பேரும் டீ கடைக்கு போய் ஆளுக்கு ஒரு டீ குடிச்சிட்டு வீட்டில் கிடப்போம் ஆமாம் மாப்பிள்ளை நீ சொல்கிறதும் கரெக்டு தான் அப்போ ஒன்று பண்ணு பைக்கு வேணாம்ல பொடி நடையாக நடந்து வீடு வந்து சேரு சொன்னது தப்பு தான் மாப்பிள்ள விட்டுட்டு போயிடாதரா சரி யாரோ ஒரு பொண்ணு உனக்கு உதவியில நண்பன் நான் உதவலைன்னா அது நல்லா இருக்காது வா மாப்பிள அவ யாரோ ஒரு பொண்ணு இல்லடா அப்புறம் அப்புறம் சொல்றான் மாப்பிள இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க